உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் கடைகளுக்கு சீல். கோவை தொண்டாமுத்தூர் பேரூராட்சிக்கு சொந்தமான வணிக வளாக கடையில் அனைவருக்கும் பொதுவான வாடகை நிர்ணயிக்காமல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாடகை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஒதுக்கீடு செய்யப்பட்ட கடையின் உரிமையாளர் வாழை மா பாபு கூறியதாவது: அனைவருக்கும் பொதுவாக திருத்தி அமைக்கப்பட்ட குறைந்தபட்ச வாடகையை பெற வேண்டும் என்பதை பலமுறை பேரூராட்சி நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நகராட்சி நிர்வாகத்திற்கும் மனுக்கள் மூலம் கடைக்காரர்கள் விண்ணப்பம் செய்து இருக்கிறார்கள். ஆனால் எந்த பலனும் இல்லை. இதன் அடிப்படையில் நியாயமான நடவடிக்கைக்காக சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளோம். வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் அவசர அவசரமாக பேரூராட்சி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம் என்று கூறி காவல்துறை மூலம் கடைகளுக்கு சீல் வைத்துள்ளார்கள். முழுக்க முழுக்க நகராட்சி நிர்வாகத்திற்கும் அரசுக்கும் அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் தொண்டாமுத்தூர் பேரூராட்சி செயலாளர் நடந்துள்ளார் என்றார். மேலும் யாருடைய அதிகாரத்தின் மூலம் அரசியல் சூழ்ச்சியின் காரணமாக இப்படி நடக்கிறார் என்பது தெரியவில்லை. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள போது இப்படி நடந்து கொள்வது உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாக கருதுகிறேன் என்றார்.